அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை மாசி மகம். இந்த மாசி மகம் அன்று என்ன நினைக்க வேண்டும், பெருமாளை எப்படி நினைத்து கொள்ள வேண்டும், எந்த பாசுரத்தை அன்றைக்கு நாம் காலையில் நம்முடைய வழிபாட்டில் சொன்னால் நமக்கு நிறைந்த பலன் கிடைக்கும் அப்படி என்பதை பற்றிய பதிவுதான் இந்த பதிவு. எல்லா ஆண்டுகளையும் விட இந்த ஆண்டு மாசி மகத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. மாசி மகம் என்ன? கும்ப மாதம் அப்படின்னு சொல்வோம். அதாவது சூரியன் கும்ப ராசியிலே பிரவேசிக்கக்கூடிய மாதம் தான் மாசி மாதம். அப்ப சூரியன் கும்ப ராசியிலே இருப்பாரு. நேர் எதிர் ராசி சிம்ம ராசி. அந்த சிம்ம ராசியிலே மக நட்சத்திரம். அந்த மக நட்சத்திரத்திலே சந்திரன் இருப்பார். நேர் எதிரிலே ஒருவரை ஒருவர் சந்திப்பார்கள். அப்ப சூரியனும் சந்திரனும் எதிர் எதிரே சந்திக்கக்கூடிய காலத்துக்கு தான் பௌர்ணமின்னு பேர். அப்ப மாசி பௌர்ணமிங்கிறது தெரியுது. ஆனா இதுல என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னா, இந்த வருஷத்துல என்ன விசேஷம் அதை பார்க்கணும் இல்லையா? இந்த வருடத்திலே அந்த கும்பராசிக்குரிய சனி பகவான் கும்பராசியிலே இருக்கிறார். இப்போ ராசிக்குரியவன் ராசியிலே இருக்கும்போது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாசி மகம் இது. பார்த்தீங்கன்னா அடுத்தவர் மீனராசிக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் மறுபடியும் வரணும்னா 30 வருஷம் கழிச்சு தான் அவர் அந்த கும்பராசிக்கு வருவார். இது ஒன்று. ரெண்டாவது, அதாவது சிம்ம ராசியிலே சந்திரனும் குருவும் சேர்ந்து இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய அந்த மகத்துக்கு மகாமகம் என்று பேர். 12 வருஷங்களுக்கு ஒரு முறை குரு சிம்ம ராசியிலே பிரவேசிக்கும் போது நடக்கக்கூடிய மகத்துக்கு மகாமகம் அப்படின்னுட்டு பேர். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு குருவினுடைய தொடர்பு ஏற்படுகிறது. காரணம், குரு மேஷ ராசியிலே இருக்கிறார். ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியிலே இருக்கக்கூடிய சந்திரனை பார்க்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு கிடைப்பதற்கும் நம்ம 12 வருஷம் காத்திருக்கணும். அப்போ ஒரு புறை பார்த்தால் ஒரு 30 வருஷம் காத்திருக்க வேண்டியிருக்கு. இன்னொரு புறம் பார்த்தா ஒரு 12 வருஷம் மறுபடி குரு இதே மாதிரி மேஷ ராசியிலிருந்து சிம்ம ராசியில பார்க்கும்போது நடக்கக்கூடிய மகத்துக்காக காத்து கொண்டிருக்க வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட அஸ்ட்ராலஜிக்கலா ஒரு அருமையான ஒரு மாசி மகம்தான் இந்த மாசி மகம். மாசி கடலாடி என்று சங்க இலக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பெருமாளுக்கு இந்த மாசி மகத்துல ரொம்ப பெரிய தொடர்பு. கடல் நீராட்டம்னாலே பெருமாள் வந்துருவார் இல்லையா? காரணம் என்ன? அவருடைய மாமனார் வீடே கடல் தானே. அவருடைய மாமனார் வீட்டில் தான் அவர் இருக்கிறார். 5 நிலைகளிலே வியூக நிலைங்கிறது கடலிலே பள்ளி கொண்ட நிலை தானே. அதனால எங்க இருக்கிறார், எதுக்காக அவர் கடலை கடைந்தார்? நம்ம எல்லாம் நினைப்போம் தேவர்களுக்கு அமுதம் தருவதற்காக பெருமாள் கடலை கடைந்தார் அப்படின்னுட்டு சொல்லுவோம். அது கிடையாது.
இது ஆழ்வார்கள் ரொம்ப நுட்பமாக சொல்கிறாங்க. இந்த கடலை கடைந்து கிடைத்த அந்த அமுதத்தை எல்லாம் எடுத்து நீ தேவர்களுக்கு தந்த, ஆனால் நீ ஒரு அமுதம் சாப்பிட்டியே, அந்த அமுதம் என்ன தெரியுமா? பெண் அமுதம் உண்டவன். மகாலட்சுமி தாயார் தான் அமுதம். அந்த அமுதத்தை தனக்கு உரியதாக ஏற்றுக்கொண்டவன். அதற்காகத்தான் கடலை கடைந்தான். கேவலம் உப்புச்சாறை மற்றவர்களுக்கு வழங்கிவிட்டு நித்திய அமுதமான மகாலட்சுமி தாயாரை தன்னுடைய நெஞ்சிலே ஏந்தி கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இந்த மாசி மகத்திலே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனால தான் மாசி மகம் தீர்த்தவாரிங்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ஆண்டாள் திருப்பாவையை பாடிக்கிட்டே வரும்போது கடைசியில் அந்த கடலை பற்றிச்சான்னு சொல்றான். வங்க கடல் கடைந்த மாதவனை, வங்க கடல் கடைந்த மாதவனை, மாதவன் என்கிறான். அந்த மகாலட்சுமி தாயார் மானா பெருசுன்னுட்டு அர்த்தம், மா என்ன பெருமைன்னுட்டு அர்த்தம், மா என்ன மகாலட்சுமி தாயார்னுட்டு அர்த்தம், எல்லாம் சொல்லலாம். அந்த மகாலட்சுமி தாயாருக்காகவே பெருமாள் தவம் பண்ணாராம். அப்படிப்பட்ட மாசிமக தீர்த்தவாரி வருகின்ற சனிக்கிழமை ஸ்திரவாரத்திலே நடைபெற இருக்கின்றது. இந்த மாசிமக தீர்த்தவாரியிலே நாம் கலந்து கொண்டால் கோடி ஜென்ம பாவம் கூட தீர்ந்துவிடும் அப்படி என்று சாஸ்திர நூல்கள் எல்லாம் சொல்லுகின்றன. எல்லா ஊர்லேயும் பெருமாள் வருவார். ஒரு ஊர் ரெண்டு ஊர் கிடையாது, எல்லா ஊர்லேயும் பக்கத்தில் பெருமாள் ஒரு சாதாரண அந்த புஷ்கரணிக்கு போவார். இல்லாட்டி போனால் பெரும்பாலும் கடல் தீர்த்தவாரி தான் பெருமாளுக்கு விசேஷம். நீங்கள் திருக்கண்ணபுரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மீனவர்களெல்லாம் பெருமாளை எதிர்கொண்டு அழைப்பார்கள். அவர்கள் பெருமாளுக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா? மாப்பிளசாமின்னுட்டு பேர். அந்த மாப்பிளசாமிக்குன்னுட்டு அவர்கள் என்ன கோலாகலமாக வரவேற்று உற்சாகமாக அந்த தீர்த்தவாரியை கொண்டாடுவார்கள். எத்தனை இடத்துல தெரியுமா அந்த மீனவர்களுடைய அந்த உபயதார் மண்டகப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது நடக்கும். மகத்தில் தீர்த்தமாட ஜகத்தில் பெருமை பெறலாம் என்னட்டே ஒரு பழமொழி இருக்கு. திருவஹீந்திரபுரம் நடுநாட்டு திருப்பதியில ஒன்று, தேவநாதன் பெருமாளுக்கு பேரு. அவர் தேவனாம்பட்டினம் என்கிற ஊருக்கு வருவார். அவர் கடலாடுறதாலேயே அந்த கடல் பகுதிக்கு தேவனாம்பட்டினம், தேவன் தீர்த்தமாடுகின்ற பட்டினம் அப்படின்னுட்டு ஒரு பேர். அவர் வரும்போது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நடக்கும். என்னன்னா, அந்த பிச்சுவாகத்திக்கு அவர் ஒரு பெரிய வழிபாடு, ஒரு மரியாதை ஒன்று பண்ணுவார். என்ன மரியாதை? ஒரு காலத்துல பெருமாள் போகும்பொழுது பாதுகாவலரா அரசர்கள் எல்லாம் போவார்களா? அந்த மாதிரி ஒரு பாளையக்கார அரசர் வந்து ஒரு பெரிய குருவாளை ஏந்தி கொண்டு பெருமாளுக்கு அப்படியே துணையா போவாராம் ஒரு புறப்பாடுகள் எல்லாம். அப்படி பரம்பரையாக அவர் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஆனால் அவருடைய வாரிசுதாரர்கள் எல்லாம் இப்பொழுது அப்படி செய்வது கிடையாது. இருந்தாலும் பெருமாள் என்னைக்கோ நடந்த அந்த நிகழ்ச்சியை மனதிலே வைத்துக்கொண்டு அந்த இடத்துக்கு ஒரு தீர்த்தவாரி போய் வரும்பொழுது அந்த இடத்துல நின்று அந்த பிச்சுவாகத்திக்கு ஒரு மாலை போட்டு ஒரு மரியாதை பண்ணிட்டு வருவாராம். அப்போ நம்மை படைத்த இறைவனை நாம் நினைக்கிறோமா இல்லையோ, பெருமாளுக்கு சின்னதா ஒரு கைங்கரியம் பண்ணவனையும் மனசுல வந்து பெருமாள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறார் அப்படி என்பதற்கு இந்த ஒரு செய்கை வந்து ஒரு இந்த உபயதாரர் அவங்க நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய நமக்கு உதாரணமாக எடுத்துக்கலாம்.
இன்னொன்று என்னன்னா, இப்போ பூவராகர் இருக்கிறார் வராகப்பெருமாள் ஸ்ரீமுஷ்ணத்தில். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் தீர்த்த வாரியாக வர்றார். எத்தனை மண்டகப்படி தெரியுமா? ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து திரும்ப ஆஸ்தானத்துக்கு போகிறதுக்கே 40-50 நாள் ஆகிடும். வழியெல்லாம் மண்டகப்படி. அவர் கிள்ளை தீர்த்தவாரிக்கு வருவார். வருகின்ற பொழுது அதே மாதிரி எப்போவோ ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர் ஒருத்தவர் அவருக்கு ஒரு மண்டகப்படியை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். தைக்கால்னுட்டு கிள்ளைக்கு பக்கத்திலே ஒரு கிராமம். அங்க அந்த தைக்கால் மசூதி கிட்ட நின்று அவர் ஒரு மரியாதையை வாங்கி கொள்வார். அந்த இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்களெல்லாம் தட்டுல மாலை வச்சு அந்த மரியாதையை வந்து பெருமாளுக்கு சமர்ப்பிப்பதும் பெருமாள் அவர்களுக்கு எதிர்மரியாதை செய்வதுமான ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடக்கும். தில்லை கோவிந்தராஜ பெருமாள், தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே, அவர் பார்த்தீங்கன்னா கிள்ளை மாசி மக மண்டகப்படிக்கு போவார். அங்கே பார்த்தீங்கன்னா திருமஞ்சனம் நடக்கும். திருமஞ்சனம் நடந்தவனே மறுபடி அவர் புவனகிரிக்கு வருவார். புவனகிரியில் 2 மண்டகப்படி இருக்கு, திருக்கல்யாண உற்சவங்கள் இருக்கு. இப்படி விசேஷமாக நடக்கும். அந்த மாசி மகம் அன்று பெருமாள் தீர்த்தமாடிய அந்த தீர்த்தத்திலே நாமும் நீராட வேண்டும் அல்லது புரோட்சணமாவது பண்ணிக்கணும். சரி, எங்கே நாங்கள் அங்கே எல்லாம் போகிறது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை பாருங்க. திருவஹீந்திரபுரத்து தெய்வ நாயகனை நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிலேயே பெருமாளை நினைத்து கொண்டு துவய மந்திரத்தை அனுசரித்து அந்த தீர்த்தத்தை எடுத்து தலையிலே இந்த பாசுரத்தை சொல்லி தெளித்துக் கொள்ளுங்கள். என்ன பாசுரம் தெரியுமா? திருவஹீந்திரபுரம் அந்த தலத்துக்கான ஒரு பாசுரம், பலச்சுருதியா இருக்கக்கூடிய பாசுரம். அதாவது மாசிமக தீர்த்தவாரியிலே தீர்த்தமாடினால் எத்தனை ஜென்ம பாவங்களும் போய்விடும் என்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். அதை தான் திருமங்கை ஆழ்வார் இந்த பாசுரத்தில் சொல்றார். இப்ப பாசுரம் வருது பாருங்க. மூவராகிய ஒருவனை மூவுலகு உண்டு உமிழ்ந்து அளந்தானை தேவர் தானவர் சென்று சென்று இறைஞ்ச தன் திருவயிந்திரபுரத்து மேவு ஜோதியை வேல்வலவன் கலிகன்றி விரித்துரைத்த பாவு தண்டமிழ் பத்திவை பாடிட பாவங்கள் பயிலாவே. பாவங்கள் கிட்டகவே வராதான். மூவராகிய ஒருவனை, மும்மூர்த்திகளும் அவனாக இருக்கின்றான். மூன்று உலகத்தையும் உண்டு உமிழ்ந்து திருவிக்கிரமாதா அவதாரம் எடுத்து அளந்தான் இல்லையா? அப்படி அளந்தானை தேவர் தானவர் சென்று சென்று இறைஞ்ச, தேவர்களெல்லாம் தங்களுக்கு ஒரு குறை வந்தால் அவனிடம் சென்று வேண்டுகின்றார்கள். தன்னென குளிர்ச்சி பொருந்திய மலை, ஏன்னா நிறைய மரங்கள் இருக்கு, பக்கத்துல கருட நதி ஓடுது. எவ்வளவு குளிர்ச்சி தெரியுமா? திருவயிந்திரபுரத்து மேவு ஜோதியை எல்லோருக்கும் ஒளிவிளக்காக அங்கே இருந்து கொண்டிருக்கிறானா. அப்படிப்பட்ட ஜோதியை வேல்வலவன் கையிலே வேல் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கலிகன்றி, கலியை கன்றச் செய்வதற்காகவே அவதாரம் செய்த திருமங்கை ஆழ்வார் விரித்து உரைத்த, விரித்து உரைத்த, ரொம்ப அகலமா டீட்டெயில்டா பாடியேன்னுட்டு அர்த்தம். பாவு, ஒரு பாவு நெச்சி நெய்தால் எப்படி நெய்வாரோ அந்த மாதிரி நெய்ந்த தன் தமிழ். அது அவர் இருக்கிற இடம் குளிர்ச்சி, இந்த தமிழை பாட பாட குளிர்ச்சி. 10 பாட்டு பாடி இருக்கிறார். அப்படி அந்த 10 பாட்டையும் பாடினா பாவங்கள் கொஞ்சம் கூட நிற்காது என்கிறார். அப்படிப்பட்ட அந்த பலச்சுருதியையாவது அன்றைக்கு பாடி இந்த மாசி மகத்தினுடைய பூர்ணமான பலனை நாம் பெறுவோம்.